இந்தியா கடற்படையின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக பலிஸ்டிக் மிசைல் சப்மரைனை உருவாக்க இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டாக டாபிக்ல போகலாம். ஃபஸ்ட்டு இந்த பலிஸ்டிக் மிசைல் சப்மரைன் மூலமாக எதிரினுடைய சேட்டலைட் மூலமாக கண்டுபிடிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய சக்தி இதுக்கு இருக்கிறது. அதனால் இந்தியா ஆல்ரெடி ரெண்டு பலிஸ்டிக் மிசைல் சப்மரைன் பயன்பாட்டில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு வந்து டெவலப்மெண்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலாக இப்பொழுது இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை ஐந்தாவது பலிஸ்டிக் மிசைல் சப்மரைனை தயாரிக்க இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இந்த பலிஸ்டிக் மிசைல் சப்மரைன் வந்து கிட்டத்தட்ட பதிமூறாயிரம் டன் எடையை சுமக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி ஐஎன்எஸ் அரிகான் மற்றும் ஐஎன்எஸ் அரிகாட் இது எல்லாமே ஆறாயிரம் டன் மட்டும்தான் சுமக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எஸ் ஃபோர் மற்றும் எஸ் ஃபோர் ஸ்டார் மூன்றாவது மற்றும் நான்காவது நீர்மூழ்கி கப்பல் இது எல்லாமே வந்து ஏழாயிரம் டன் மட்டும்தான் சுமக்கக்கூடிய சக்தி இருந்தது. அதை விட ரெண்டு மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு மிகப்பெரிய நீர்மூழ்கி கப்பலா இந்த ஐந்தாவது நீர்மூழ்கி கப்பல் இருக்க போவதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து கண்டம் விட்டு கண்டம் பாயும் கே சிக்ஸ் ஏவுகணை இதில் பொருத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த நீர்மூழ்கி கப்பல்ல மொத்தம் அஞ்சு டார்பிடோ டியூப் வந்து ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. நார்மலா நம்ம கிட்ட இருந்த ஐஎன்எஸ் அரிகாண்ட் மற்றும் ஐஎன்எஸ் அரிகாட் இது எல்லாமே நான்கு டார்பிடோ டியூப் மட்டும்தான் இருக்கும். ஆக்சுவலா இந்த டார்பிடோ டியூப் எதுக்குன்னா ஏவுகணையை இதன் மூலமாகத்தான் நம்ம அட்டாக் பண்ண முடியும். அதாவது ஒரே நேரத்தில் நான்கு டியூப் இருந்துச்சுன்னா நான்கு ஏவுகணையை அட்டாக் பண்ண முடியும். அஞ்சு இருந்துச்சுன்னா ஒரே நேரத்தில் அஞ்சு ஏவுகணையை அட்டாக் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஐஎன்எஸ் அரிகாண்ட் அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே அந்த லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பத்து மீட்டர் இருந்தது. அதன் பிறகு எஸ் ஃபோர் மற்றும் எஸ் ஃபோர் ஸ்டார் மூன்றாவது மற்றும் நான்காவது நீர்மூழ்கி கப்பல் கிட்டத்தட்ட நூற்றி முப்பது மீட்டர் லென்த்துக்கு ஒரு மிகப்பெரிய நீர்மூழ்கி கப்பலாக உருவாக்கிட்டு வர்றாங்க. அதன் பிறகு இந்தியா உருவாக்க போற ஐந்தாவது நீர்மூழ்கி கப்பல் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மீட்டர் லென்த் இருக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நீர்மூழ்கி கப்பல் கிட்டத்தட்ட முந்நூறு மீட்டர் ஆழம் வரைக்கும் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பேசிக்காக இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா வெயிட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா, அதாவது ரெண்டு கிலோ மூணு கிலோ வெயிட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக பூமி கடிய போயிடும், அதாவது தண்ணி கடிய போயிடும். ஆனால் கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் டன் இருக்குன்னா அது பூமிக்கடியே போகாமல் இருக்குன்னா அந்த அளவுக்கு ஸ்பெஷலான டெக்னாலஜி இதில் யூஸ் பண்ணியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் மட்டும் இல்லாமல் இந்தியா இந்த ஏவுகணைகளை தயாரிப்பதற்கு, இந்த நீர்மூழ்கி கப்பலை தயாரிப்பதற்கு முக்கியமான காரணம் ரெண்டே நாடு. ஒன்று சைனா, இன்னொன்று பாகிஸ்தான். பாகிஸ்தான் வந்து அழிப்பதற்கு மிகவும் எளிது. அதுக்கு முக்கியமான காரணம் நமக்கு மிகவும் அருகிலேயே பீச் இருக்கு. அந்த பீச்சிலிருந்து அட்டாக் செஞ்சால் எளிதாக பாகிஸ்தான், டோட்டல் பாகிஸ்தானையே அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நம்ம வங்காள விரிகுடாவுடைய ஒரு சைட்ல இருந்து கே பிப்டீன் ஏவுகணையை நம்ம அட்டாக் பண்ணோம்னா யுகான் மாகாணத்தையே டோட்டலாக க்ளோஸ் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வருங்காலத்தில் கே சிக்ஸ் கே ஃபைவ் இந்த ரெண்டு ஏவுகணையும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோர்ஸில் அட்டாக் பண்ணோம்னா டோட்டல் சைனாவையே க்ளோஸ் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இது எல்லாமே கே சிக்ஸ் கே ஃபைவ் ஏவுகணை எல்லாமே ரொம்ப ரொம்ப டெவலப்மெண்ட் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஐஎன்எஸ் அரிகாண்ட் மற்றும் ஐஎன்எஸ் அரிகாட் இது எல்லாமே வந்து பன்னெண்டு கே ஃபிஃப்டீன் ஏவுகணையை சுமந்து செல்ல முடியும். இல்லைன்னா நாலு கே ஃபோர் ஏவுகணையை சுமந்து செல்ல முடியும். பன்னெண்டு கே ஃபிஃப்டீன் ஏவுகணையை சுமந்து கொண்டு போனோம்னா நம்மளால எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் மட்டும்தான் போய் எதிரியை தாக்க முடியும். இல்லைன்னா நம்மளால நாலு கே ஃபோர் ஏவுகணை மட்டும் சுமந்து கொண்டு போனோம்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வந்து போகக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. எக்ஸாம்பிளுக்கு இந்த நாலு கே ஃபோர் ஏவுகணை கொண்டு போறீங்கன்னா அதை அட்டாக் பண்ணி முடிச்சோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எம்டி ஆயிரும். அதன் பிறகு அந்த நீர்மூழ்கி கப்பல் மீண்டும் வந்து நம்முடைய அந்த ஸ்டேஷனுக்கு வந்து அங்கிருந்து ஏவுகணை எடுத்துட்டு போய் மறுபடியும் அட்டாக் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து பெரிய பிரச்சனைகள் வந்து இருக்கிறது. அதுவும் மட்டும் இல்லாம அடுத்து நம்ம கிட்ட இருக்க முக்கியமான ப்ராஜெக்ட்னா எஸ் ஃபோர் மற்றும் எஸ் ஃபோர் ஸ்டார். இதுல வந்து முக்கியமா இருபத்தி நான்கு கே ஃபிஃப்டீன் ஏவுகணையை சுமந்து கொண்டு போக முடியும். இது வந்து எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அட்டாக் பண்ணக்கூடிய சக்தி இருக்கு. இல்லைன்னா நம்ம வந்து எட்டு கே ஃபோர் ஏவுகணையை கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுவும் இல்லைன்னா நம்ம எட்டு கே ஃபைவ் ஏவுகணையை சுமந்து செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா கே ஃபைவ் ஏவுகணை கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா வந்து ஐந்தாவது நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான நோக்கமே அதிகபட்சமா கே ஃபைவ் ஏவுகணையும் கே சிக்ஸ் ஏவுகணை இந்த ரெண்டு ஏவுகணையும் அதிகமாக சுமந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இதை உருவாக்குறோம். அதுவும் மட்டும் இல்லாமல் இதில் கிட்டத்தட்ட ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் கிலோமீட்டர் வரை சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக ஏவுகணையுடைய வெயிட் வந்து அதிகமாக அதிகமாக நம்முடைய தூரம் வந்து அதிகரிக்கும். அதுதான் பேசிக்கான கான்செப்ட். அதுதான் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாமல் இதனுடைய வேகம் ஐஎன்எஸ் அரிகாட் மற்றும் ஐஎன்எஸ் அரிகாண்ட் இதுவே ஹவருக்கு நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் பர் ஹவர்ல செல்லக்கூடிய சக்தி இருப்பது.
அதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு நீர்மூழ்கி கப்பலா இது இருக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.